வணக்கம். பத்திரிகைகளோடு சந்திப்பது மகிழ்ச்சி. இன்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன் விளம்பர தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் மூன்றாம் தேதி ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வியாழக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே தற்போது மிக முக்கியமான பார்வை இலங்கை மீது செலுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்திய பிரதமர் மோடி இலங்கை வர இருக்கிறார். அவருக்கான அந்த வருகை தொடர்பான வரவேற்பு ஏற்பாடுகள் மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பல பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கொழும்பு மற்றும் அனுராதபுரம் பகுதிகளிலே மிக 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 பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருப்பதாக அங்கிருந்து வரக்கூடிய செய்திகள் சொல்கிறது. குறிப்பாக இந்தியாவிலிருந்து கூட அவருடைய பாதுகாப்புக்கான குழு ஒன்று வந்து அது தொடர்பான ஆராய்வுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். எனவே இவை தொடர்பான செய்திகள் இன்றைய பத்திரிகைகளிலே விரிவாக பார்த்துவிட முடியும். அதே போல இலங்கை வரக்கூடிய பிரதமர் மோடி அவர்களுக்கு இலங்கை மீனவர்கள் சார்பிலே மகஜர் கையளிக்க தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மீனவர் பிரச்சினை தொடர்பாகவும் அத்துமீறிய மீன்பிடி நடவடிக்கைகளால் இலங்கை மீனவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் தொடர்பாகவும் பேச முனையப்படுகிறது. இந்த நேரத்திலே தமிழக சட்டசபையிலே ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்கின்ற தீர்மானத்தை வலியுறுத்துமாறு பிரதமர் மோடியை இலங்கைக்கு செல்லக்கூடிய நேரத்திலே வலியுறுத்துமாறு அழுத்தம் பிரயோகிக்கப்படக்கூடிய விதத்திலே அங்கே ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அது தொடர்பாக இன்றைய பத்திரிகைகளிலே பார்த்துக் கொள்ள முடியும். பலாலி வீதியை விடுவிப்பது தொடர்பாகவும் பத்திரிகைகளிலே பேசப்பட்டிருக்கிறது. புதிய அரசியல் அமைப்பு உருவாக்கம் தொடர்பாக பேசப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த வருடம் அதற்கான சாத்தியங்கள் எந்த அளவில் இருக்கிறது என்கின்ற விடயங்களை பேசியிருக்கிறார்கள். அவற்றையும் நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கிறோம். எனவே நேரடியாக பத்திரிகை நுழையலாம். முதலிலே உதயன் பத்திரிகை. உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது இலங்கையிடமிருந்து கச்சத்தீவை மீட்கவும் தமிழக சட்டசபையில் தீர்மானம் என்கின்ற ரீதியிலே தலைப்பு செய்தியிடப்பட்டிருக்கிறது. இலங்கைக்கு வழங்கப்பட்ட கச்சத்தீவை விரைவில் மீட்டெடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி தமிழக சட்டசபையிலே நேற்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே உள்ளூராட்சி தேர்தல் முறைப்பாடுகள் ஒரு புறம் அதிகரித்து கொண்டு செல்கிறது. வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு முன்னதாகவே மூன்றுக்கு அதிகமான முறைப்பாடுகள் பதிவாகியிருந்தது. இதுவரையிலான காலப்பகுதியிலே நானூற்று பதிமூன்று முறைப்பாடுகள் இதுவரை உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பாக அங்கே முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே பிரிட்டன் பிரிட்டன் நான்கு பேருக்கு இறுதியாக தன்னுடைய நாட்டுக்குள் நுழைய தடை விதித்திருக்கிறது. அங்கிருக்கக்கூடிய சொத்துக்களை பறிமுதல் செய்ய தீர்மானித்திருக்கிறது. இது குறித்து இன்றைய பத்திரிகைகளிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது முன்னாள் இராணுவ தளபதிகளுக்கு பிரிட்டனின் தடை தொடர்பிலே ஆராய தனிக்குழு என சொல்லப்பட்டதாக அந்த செய்தி நகர்கிறது. அதாவது ஸ்ரீலங்கா படைகளின் முன்னாள் தளபதிகளுக்கு எதிராக பிரிட்டனால் பிறப்பிக்கப்பட்டுள்ள தடைகள் தொடர்பில் ஆராய்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்காக விசேட குழு ஒன்றை நியமிப்பதற்கு அமைச்சரவை தீர்மானித்திருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது.
தென்னகோனுக்கு எதிராக பிரேரணை ஏப்ரல் எட்டில் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இது குறித்து பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. குறிப்பாக தென்னகோன் இப்பொழுது பதவியில் இல்லை, அவர் சிறையில் இருக்கிறார். இந்த நிலையில் பல்வேறு சட்ட நடவடிக்கைகளுக்கு வைத்து பார்க்கின்ற போது இப்போது இருக்கக்கூடிய அரசு எல்போட் என்று ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சொல்லியிருக்கிறார். எனவே அவ்வாறு தான் செயல்படுகிறார்கள். அவர் அவர் தொடர்பான பதவி நிலைகளிலே பல விடயங்கள் இருக்கிறது, உன்னிப்பாக அவதானிக்கப்பட வேண்டிய பல விடயங்கள் இருக்கிறது. எனவே அவரை நிறுத்துவது தொடர்பாக ஏற்கனவே பதவியில் இருந்து அவர் ஏதோ ஒரு விதத்தில் சட்டத்துக்கு உட்பட்டு நீக்கப்பட்டே இருக்கிறார். எனவே அவரை நீக்குவதற்கு பிரேரணை கொண்டு வரப்படுவதும் அது குறித்து ஆராயப்படுவதும் தேவையற்ற விடயங்கள் என சிலர் இப்பொழுது விமர்சனங்களாக முன்வைக்கிறார்கள். மிக முக்கியமானவர்களாக அவர்கள் இருக்கிற பட்சத்திலே அந்த விமர்சனத்தையும் கருத்தில் கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. பிரதமர் மோடியின் பயணத்தில் இந்தியாவுடன் பல ஒப்பந்தங்களை அரசாங்கம் கைச்சாத்திட இருக்கிறது. அது தொடர்பான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. மோடியின் வருகையால் பாதுகாப்பு அதிஉச்சம், இந்தியாவில் இருந்து சிறப்பு குழு வருகை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆசிரியர்கள் மீது அவதூறு, முழங்காவிலில் போராட்டம் நடத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சமூக வலைதளத்திலே ஆசிரியர்கள் மீது அவதூறு பரப்பப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக முழங்காவிலில் போராட்டம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. கிளிநொச்சி முழங்காவில் ஆரம்ப பாடசாலை அதிபர் ஆசிரியர்களுக்கு எதிராக சமூக வலைதளத்தில் பரப்பப்படுகின்ற அவதூறுகளுக்கு எதிராக பாடசாலை சமூகத்தினரால் நேற்று முன்தினம் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டதாக புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. வடக்கு கிழக்கு அபிவிருத்தி எட்டு ஆண்டுகளுக்கு ஐநூறு மில்லியன் டாலர் உலக வங்கி வழங்கும் என்கின்ற விடயங்களும், உண்மை பிரதிகள் உள்ள வேட்பு மனுக்களை ஏற்குமாறு நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டிருக்கக்கூடிய விடயம் நேற்று இது தொடர்பாக ஆராயப்பட்டிருந்தது. இன்றும் அது தொடர்பாக ஆராயப்படும் என்கின்ற விடயங்கள் சொல்லப்படுகிறது. குறிப்பாக இந்த நீதிமன்றத்திலே வேட்பு மனுக்கள் ஏற்பது தொடர்பாக ஆராயப்படும் என சொல்லப்பட்டிருக்கிறது. அதுவரை தேர்தல் தொடர்பான நடவடிக்கைகளை இடைநிறுத்த உத்தரவிடப்பட்டிருக்கக்கூடிய விடயத்தை நேற்றைய பத்திரிகைகளில் நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஐம்பது ஆண்டுகளின் பின்னர் மாவட்டபுரம் கந்தனுக்கு மகா கும்பாபிஷேக விழா என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. வரலாற்று சிறப்புமிக்க மாவட்டபுரம் ஸ்ரீ கந்தசுவாமி ஆலய மகா கும்பாபிஷேக பெருவிழா ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னர் எதிர்வரும் பதினோராம் தேதி வெள்ளிக்கிழமை காலை எட்டு ஏழு, அதாவது எட்டு மணி ஏழு நிமிடம் இதற்கு தொடங்க இருக்கக்கூடிய விடயங்களும் அங்கே பத்து ஒன்பது மணி அளவிலே சுபமுகூர்த்த வேளையில் இடம்பெறக்கூடிய விடயங்கள் தொடர்பாகவும் விரிவாக பத்திரிகைகளில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே ஐம்பதில் ஒரு குழந்தை ஓட்டிசத்தால் பாதிப்பு என்கின்ற ஒரு விடயம் பார்க்கப்படுகிறது. அதாவது இலங்கையிலே ஐம்பதில் ஒரு குழந்தை ஓட்டிசத்தால் பாதிக்கப்பட்டிருக்க சாத்தியங்கள் உள்ளதென்று குடும்ப நல சுகாதார பணியகத்தினுடைய சமூக மருத்துவ நிபுணர் தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு அதிர்ச்சி தகவலாக அந்த செய்தி பதிவாகி இருக்கிறது. வயிற்றோட்டம் ஏற்பட்டு பச்சிளம் சிசு உயிரிழந்திருக்கக்கூடிய துயர செய்தியும் இன்றைய பத்திரிகைகளிலே இடம்பெற்று இடம்பெற்றிருக்கிறது. அதிலே மேலும் பல செய்திகளை நாங்கள் விரிவாக பார்க்கும் பட்சத்திலே யாழ் மாவட்ட செயலகத்திலே குடிவரவு குடியகல்வு சேவை விரைவில் ஆரம்பமாகும் என அமைச்சர் அறிவித்திருக்கிறார். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தினுடைய யாழ் பிராந்திய அலுவலகத்தை யாழ் மாவட்ட செயலக வளாகத்திலே இந்த மாதத்துக்குள்ளே நிறுவுவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியிருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கின்ற அந்த ஊடகவியலாளர் சந்திப்பிலே அமைச்சர் நலிந்த ஜெயதிச இந்த விடயங்கள் தொடர்பாக தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே முச்சந்தி முரளியினுடைய கருத்தும் இன்றைய பத்திரிகையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது அந்தாள் இந்த வார நேரம் பார்த்து கச்சதீவு விஷயமா ஒரு செக் வச்சிருக்கணும் கண்டியலோ என தமிழக சட்டசபையின் தீர்மானம் குறித்து முச்சந்தி முரளியினுடைய கருத்து அமையப்பெற்றிருக்கிறது. தொடர்ந்து நாங்கள் வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக குறிக்கப்பட்டிருப்பது மோடி நாளை இலங்கை விஜயம், நாடு முழுவதும் பாதுகாப்பு அதிகரிப்பு என்கின்ற விடயமாக அந்த விடயம் இடம்பெற்றிருக்கிறது. பாரத பிரதமர் மோடி இரண்டு நாட்கள் அரசு முறை பயணமாக நாளை வெள்ளிக்கிழமை இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளார் என அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. சில உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் நடவடிக்கைகளுக்கு தடை நீடிக்கப்பட்டிருக்கிறது. அசல் பிறப்பு சான்றிதழ் சமர்ப்பிக்கப்பட்ட வேட்பு மனுக்களை ஏற்க உத்தரவிடப்பட்டிருக்கிறது. இளவாலை உயரப்புலத்திலே பிறந்து நாற்பத்தி மூன்று நாளான பெண் குழந்தை ஒன்று உயிரிழந்திருக்கக்கூடியதான செய்தியாக அந்த செய்தி பதிவாகி இருக்கிறது. நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்தி, அதாவது வயிற்றோட்டம் ஏற்பட்டு உயிரிழந்ததான செய்தியாக அந்த செய்தி தொடர்கிறது. தேசப்பந்து தென்னக்கோனுக்கு எதிராக பிரேரணையில் அடுத்த வாரம் சபையில் இந்த பிரேரணை தொடர்பான சமர்ப்பிப்புகள் இடம்பெற இருக்கிறது. அது தொடர்பாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஒன்பதாம் தேதி வரை வடக்கிலே மழை தொடரும் என்கின்ற ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. இதே நேரத்திலே வெயில் உச்சம் பெறுகின்ற சில செய்திகளையும் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. குறிப்பாக ஈழநாடு பத்திரிகை தன்னுடைய முன்பக்கத்திலே இது குறித்த செய்தி தந்திருக்கிறது. ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை எமது நிழல் சிறிது நேரம் மறையும். அதாவது குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த நேரத்திலே இது பன்னிரண்டு பன்னிரண்டு என்கின்ற அந்த நேரமாக குறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்திலே நாங்கள் நின்று பார்க்கின்ற போது ஒரு ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு எங்களுடைய நிழல் மறைந்து செல்லும் என சொல்லப்படுகிறது. எங்களுடைய கண்ணுக்கு எங்களுடைய நிழல் தெரியாமல் போகும், மற்றவர்களுடைய கண்ணுக்கு தெரியும் என்கின்ற ரீதியிலே இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ஒருபுறம் வெயில் தொடர்பான செய்திகளை பார்க்க முடிகிறது, மறுபுறம் மழை தொடர்பான அறிவிப்பையும் பார்க்க முடிகிறது. குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தை யாழிலே இந்த மாத இறுதிக்குள்ளே நிறுவுவதற்கு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதே இடத்திலே நீதி அமைச்சர் இன்று யாழ் விஜயம் மேற்கொள்ள இருக்கிறார். திசவிகாரை தொடர்பிலே கலந்துரையாடலில் ஈடுபடுவார் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. தற்போதைய அரசுக்கு இந்த திசவிகாரை தொடர்பான விடயமானது குறிப்பாக வடக்கு கிழக்கை பொறுத்தவரையிலே பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. எனவே உள்ளூராட்சி சபை தேர்தல் நேரங்களிலே இந்த விடயத்தை சரியாக கையாள வேண்டிய ஒரு தேவை இப்போதைய அரசுக்கு இருக்கிறது. எனவே நீதியமைச்சர் வந்திருக்கிறார், திசவிகாரை தொடர்பிலே கலந்துரையாடலில் ஈடுபடுவார் என சொல்லப்படுவதாக அந்த செய்தி நகர்கிறது. மீனவர்கள் பிரச்சினைக்கு தீர்வு வழங்க வேண்டும், கடற்தொழிலாளர் சங்கம் பாரத பிரதம பிரதமரிடம் கோரிக்கை என்கின்ற செய்திகளும், பற்பசையினுள் போதைப் பொருள் வவுனியாவிலே இருவர் கைதாகி இருக்கிறார்கள். இனப்படுகொலையாளிகளை பாதுகா அரசு பாதுகாக்கிறது, ஸ்ரீதரன் எம்பி இந்த குற்றச்சாட்டை பதிவு செய்திருக்கிறார். இது வலம்புரி பத்திரிகையினுடைய முன்பக்க செய்தியாக இருக்கிறது. கச்சதீவை மீட்பது மட்டுமே மீனவர்களுக்கு நிரந்தர தீர்வாகும் மாநில சட்டமன்றத்திலே தீர்மானம் முன்வைத்திருக்கிறார் திரு ஸ்டாலின் அவர்கள். அது தொடர்பான செய்திகளும் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக குறிப்பிடப்பட்டிருப்பது உயர் பாதுகாப்பு வலயத்தில் சிக்கியுள்ள பலாலி வீதி விடுவிப்பு விரைவில் சாத்தியம் என்பது ஒரு கேள்விக்குறியோடு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பூர்வாங்க நடவடிக்கைகள் ஆரம்பம், ஜனாதிபதி மற்றும் பிரதமர் வருகையுடன் இது சாத்தியமாகும் எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் பலாலி வீதியில் உள்ள, அதாவது உயர் பாதுகாப்பு வலயத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு தசம் ஐந்து கிலோமீட்டர் நீளமான வீதி மிக விரைவிலே திறந்து விடப்பட உள்ளதாகவும் அதற்கான பூர்வாங்க நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே பாரத பிரதமர் மோடியின் வருகையை முன்னிட்டு கொழும்பு, அனுராதபுரம் ஆகிய இடங்களிலே வரலாறு காணாத பாதுகாப்பு, இந்தியாவில் இருந்து இதற்காக விசேட குழு இலங்கை வந்திருக்கிறது. குடிவரவு குடியகல்வு அலுவலகத்தை யாழ்ப்பாணத்திலே அமைக்க அமைச்சரவை அங்கீகாரம் நாங்கள் ஏற்கனவே விரிவாக பார்த்த விடயம். அதே நேரத்திலே தனியார் துறை சம்பள அதிகரிப்பு தொடர்பாக பேசப்பட்டிருக்கிறது. சட்ட திருத்தம் செய்வது தொடர்பாக தொழில் அமைச்சு தீர்மானம் எடுத்திருக்கிறது. இந்திய மீனவர் அத்துமீறலை நிறுத்துங்கள், இந்திய பிரதமருக்கு மகஜர் கையளிக்கப்பட்டிருக்கிறது. இந்திய மீனவர்களின் அத்துமீறல்களே வடக்கு மாகாண கடல் தொழிலாளர்களின் பொருளாதார நலிவுக்கு காரணம் என திரு ஸ்ரீதரன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அது குறித்தும் செய்திகளில் பார்க்க முடிகிறது. புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் உடனடியாக சாத்தியம் இல்லை என நீதி அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். ஐந்து ஆண்டுகளில் நிச்சயம் என சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக புதிய அரசியலமைப்பு விரைவில் உருவாக்கப்பட வேண்டும் என்கின்ற விடயங்களை அண்மையிலே கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டிகையும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் அரசு இவ்வாறு தெரிவித்திருக்கிறது. முல்லைத்தீவில் மீன்பிடி கற்கைகள் பீடம் அமைப்பதற்கு தாமதமேன், நூற்றி இருபது ஏக்கர் காணி ஒதுக்கப்பட்டு ஏழு வருடமாகிறது என்கின்ற விடயத்தை ரவிகரன் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். மலிவான விலையில் சத்தான உணவுகள் அரசின் புதிய திட்டம் நேற்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. தேசபந்துவுக்கு எதிரான பிரேரணை எட்டாம் தேதி நாடாளுமன்றத்திலே சமர்ப்பிப்பதற்கு தீர்மானம் என்கின்ற விடயங்களும் இன்றைய பத்திரிகைகளில் சொல்லப்பட்ட விடயங்கள். மோடியின் பாதுகாப்புக்காக விசேட குழு கொழும்பு வந்தது. கொழும்பு, அனுராதபுரம் ஆகிய பகுதிகளிலே சிறப்பு பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து திட்டம் எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் பிரிட்டனின் தடை தொடர்பில் ஆராய விசேட குழு நாங்கள் பார்த்த செய்தி. இந்தியாவுடன் இலங்கை இருதரப்பு ஒப்பந்தங்கள் என்கின்ற விடயங்கள் குறிப்பிட்டு காட்டப்பட்டிருக்கிறது. இலங்கை இந்திய மீனவர் பிரச்சனைக்கு இங்கு வரும் மோடி தீர்வை தர வேண்டும், யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர் சம சமாசம் கோரிக்கை வைத்திருக்கிறது. உணவுப் பொருட்களின் விலை மேலும் உயரும் என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே யாழிலே பிறந்து நாற்பத்தி மூன்று நாளான குழந்தையினுடைய உயிரிழப்பு தொடர்பான விவரங்கள் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். தேர்தல் செயல்பாட்டுக்கு இன்று வரை தடை நீடிப்பு என்கின்ற செய்திகளும், யாழிலே குடிவரவு குடிய அகழ்வு திணைக்களத்தை இந்த மாதமே அமைக்க அனுமதி என்கின்ற செய்திகளும் பார்க்க முடிகிறது. இலங்கையிலே இருக்கக்கூடிய இல்லங்கள், குறிப்பாக சிறுவர் இல்லங்கள், இந்த சிறுவர் இல்லங்களிலே சிறுவர்களை இணைப்பதற்கு அதிகமான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் வடக்கிலே இந்த சிறுவர்களை சிறுவர் இல்லத்திலே சேர்க்கின்ற எண்ணிக்கை தொடர்வதாகவும் அல்லது அதிகரித்து செல்வதாகவும் வடக்கு மாகாண ஆளுநர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அவை தொடர்பான விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. இவை இன்றைய பத்திரிகைகளில் பார்க்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகள். நாளாந்தம் உதயன், விளம்பர, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம் என்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.